இந்த நோய் வந்து முக்கால்வாசி 80% கிட்ட வந்து மெயினாக பெண்களுக்கு தான் வந்து இது பாதிக்குது. ஒரு 2-3 தடவை நான் யூனிவர்சிட்டியில் சரி விழுந்திருக்கேன். என்னால் எனக்கு வந்து ஒரு கட்டம் ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஆச்சுன்னா என்ன பண்ணுறதுன்னு தெரியாது. அது அடுத்த அடி எடுத்து என்னால் வைக்க முடியாது, விழுந்துருவேன். இதுக்கு வந்து நிரந்தர தீர்வு இல்லை. ஸோ க்யூர் இல்லாததுனால இதுக்கு வந்து சரியான ஒரு மருந்துமே இல்லை. ஸோ இந்த மருந்து இல்லாததுனால என்னன்னா, நாங்கள் வந்து வாழ்க்கை ஃபுல்லாக மருந்து எடுத்துக்கிட்டே இருக்கணும். ஏதாவது ஒரு மருந்து, they call it as trial and எரர்னு சொல்லுவாங்க. இந்த மருந்து ஒத்துக்கலைன்னா இந்த மருந்து, இந்த மருந்து ஒத்துக்கலைன்னா இந்த மருந்து. ஸோ நான் ஏற்கனவே ஒரு மருந்து எடுத்துக்கிட்டு இருந்தேன். அந்த மருந்து வந்து ஒரு கட்டத்தில் எனக்கு ஒத்துக்காமல் போனதுனால இப்போ நான் வந்து 6 மாதத்துக்கு ஒரு தடவை ஹாஸ்பிட்டல் போய் ஐவி எடுக்கணும்.
நம் உடலில் பாதிப்புகளை ஏற்படுத்தும் வைரஸ் கிருமிகளிடமிருந்து நம்மை காக்க வேண்டிய நோய் எதிர்ப்பு சக்தியானது தவறுதலாக நம் நரம்பு மண்டலத்தை ஒரு கிருமி மாதிரியாகவோ அல்லது அந்நியமாகவோ பாவித்து நரம்பு மண்டலத்தை தொடர்ந்து பாதிக்கச் செய்தால் என்ன நடக்கும்? அப்படியும் நடக்குமா என ஆச்சரியமாக நீங்கள் கேட்டால் அதற்கான விடை ஆம் என்பதே. நமது உடலின் நோய் எதிர்ப்பு சக்தி நரம்பு மண்டலத்தை பாதிக்கச் செய்தால் மூளையிலிருந்து வரும் சமிக்ஞைகள் உடலின் மற்ற பாகங்களை சென்றடையாமல் தடை ஏற்படும். இந்த நிலை மல்டிபிள் ஸ்க்ளரோசிஸ் என அழைக்கப்படுகிறது. இப்படிப்பட்ட ஒரு நிலையால் 5 வருடத்திற்கு முன் பாதிக்கப்பட்டவர்தான் தற்போது 27 வயதாகும் பேராக் ஈப்போவைச் சேர்ந்த மோகனாம்பிகை தாமரை செல்வன்.
2020 வந்துட்டு கோவிட் வந்ததில் அப்போ வந்து நான் வீட்டில் தான் இருந்தேன். ஸோ வீட்டில் இருக்கும்போது ஒரு நாள் வந்து தற்செயலாக வந்துட்டு கால் வந்து ஒரு மாதிரி எறும்பு விடுற மாதிரி ஒரு மருத்து இருந்துச்சு. ஸோ இது வந்து என்ன ஆனிச்சுன்னா, முதல் லெஃப்ட் சைடில் ஆரம்பிச்சிச்சு. அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக நான் என்னன்னா அடுத்த கால் அடுத்த கைன்னு போகும்போது நான் வந்து அப்படி தான் வந்து ஐயோ இது என்னமோ ஒன்று கொஞ்ச நேரம் இல்லை, இது ரொம்ப நாள், ஏன்னா ஒரு 3 நாளுக்கு தொடர்ந்து இருந்ததுனால நான் கிளினிக் போனேன். கிளினிக் போயிட்டு அங்கேயுமே அவங்களுக்கு என்னன்னு தெரியல. அவங்க எடுத்தோடனே அவங்களும் கொஞ்சம் நிறையா டெஸ்ட்லாம் செஞ்சு அதுக்கப்புறம் ஹாஸ்பிட்டலுக்கு அனுப்புனாங்க. அங்கேயுமே நியூரோலாஜிஸ்ட்க்கு வந்து அவங்களுக்கும் தெரியல இது என்னன்னு. ஸோ நான் வந்து நியூரோ சர்ஜன் கிட்டே போனேன். அவங்களுக்கும் ஆக்சுவலி இது என்னவா இருக்கும்னு தெரில. ஸோ இப்படியே இது வந்து ஒரு மாதிரி டெஸ்ட்லேயே போயிட்டு இருக்கும் போது தான் நான் அட் the end வந்து எங்கே வந்தேன்னா வந்து PPUM UM மருத்துவமனைக்கு வந்தேன். ஸோ அங்கே தான் வந்து எனக்கு ஒரு சின்ன சர்ஜரி செஞ்சாங்க. அந்த இதை டெஸ்ட் பண்ணி பார்க்கும்போது இது வந்து மல்டிபிள் ஸ்க்ளரோசிஸ்னு இது பண்ணாங்க. மல்டிபிள் ஸ்க்ளரோசிஸ்னால் சயின்டிஃபிக்காக என்ன அர்த்தம்னா வந்து மல்டிபிள்னால் நிறையா, ஸ்க்ளரோசிஸ்னால் வந்து ஸ்கார்ஸ்னு அர்த்தம், மீன்ஸ் புண்ணு. அப்படின்னா வந்து நம்மளோட பிரெயின்லேயும் ஸ்பைன்லேயும் நிறையா வகையான நிறையா புண்ணு இருக்கும். ஸோ அதான் வந்து மல்டிபிள் ஸ்க்ளரோசிஸ் சொல்கிற ஒரு நோய் வந்து. ஸோ இது என்ன பாதிக்கும்னா வந்து இது மெயினாக எனக்கு வந்த நோய் வந்து என்னத்தை பாதிக்குதுன்னா வந்துட்டு நரம்பு பாதிக்கும். ஸோ நரம்பு பாதிக்கிறதுனால வந்துட்டு என்ன ஆகும்னா வந்துட்டு என்னோட பிரெயினுக்கும் மற்ற இதுக்கும் போகிற அந்த தகவல், அந்த இன்ஃபர்மேஷன் வந்து ரொம்ப ஸ்லோவாக போய் சேரும். ஸோ அதனால் வந்து என்னால் வந்து ஒரு விஷயத்தை வந்து டக்குன்னு செய்ய முடியாது. என் பிரெயின் வந்து சிக்னல் வந்து மெதுவாக தான் கொடுக்கும். ஸோ அதனால் எடுத்தோன்னே ஓடுறதோ, எடுத்தோன்னே ஒரு ஆபத்து வந்தால் டக்குன்னு செய்ய முடியாது.
இந்நோயை முற்றிலுமாக குணப்படுத்த முடியாது. ஆனால் தொடர்ந்து மருந்து மாத்திரைகளை எடுத்துக்கொள்வதன் மூலம் உடல்நிலை மேலும் பாதிப்படைவதை தள்ளி போடலாம். இப்படி மருத்துவர் கூறிவிட இதுவரை துள்ளலும் மகிழ்ச்சியும் நிறைந்த வாழ்க்கை தனது 22வது வயதில் இப்படி ஆகிவிட்டதே என எண்ணி வருந்திய தருணங்களும் உண்டு என கூறுகிறார் மோகனாம்பிகை.
எனக்கு இந்த சீக்கு வந்ததுனால பெரிய விஷயம் என்னென்னா, நான் வந்து ஒரு பரதநாட்டியம் டான்ஸு என்ன அது வந்து என்னால் இப்போ வந்து ஆட முடியாது. ஆடலாம், ஆனால் வந்து அந்த ஸ்டெபிலிட்டி இருக்காது. நான் விழுந்துருவேன், எனக்கு ரொம்ப நேரம் ஆட முடியாது. ஸோ அது வந்து எனக்கு ரொம்ப கஷ்டமான விஷயம். அதை நான் விட்டு வேறு வழியே இல்லை, நான் விட்டு கொடுக்கணும்னு இதாயிருச்சு. நம்ம ஃப்ரெண்ட்ஸ்லாம் முன்னுக்கு போயிட்டாங்க, நம்ம வந்து எங்கேயோ ஒரு இடத்துல நின்றுட்டோம் பின்னாடின்னு. இன்னொன்று என்னென்னா வந்து என்னோடய மருந்து செலவு வந்து ரொம்ப கூட. இந்த மருந்து வந்து ரொம்ப, இந்த சீக்கு வந்து ரொம்ப ரேர்னால அதுக்கான மருந்து செலவும் இது. இப்போ எனக்கு எப்படின்னா, எனக்காக என் குடும்பம் எல்லாருமே வந்துட்டு காசு சேர்த்துட்ருக்காங்க, நான் ஒன்றுமே பண்ணலை, நான் ஏதோ எதுவுமே பண்ணாமல் யூஸ்லெஸ்ஸாக இருக்கிற மாதிரி எனக்கு தோண ஆரம்பிச்சிச்சு. அப்போ எனக்கு என்ன தோணுச்சுன்னா, இந்த டிகிரி வேணாம், இப்போ இது வேணாம், இந்த டிகிரி படிக்க வேணாம், நிப்பாட்டிடுவோம், நம்ம வேலைக்கு போவோம். ஸோ வேலைக்கு போனால் நம்மளால் காசு சேர்த்து வைக்க முடியும். அப்புறம் எங்கேயோ ஒரு இடத்துல வந்துட்டு நம்மளால் இந்த டைப் பண்ண முடியல, கிளாஸ் அட்டன் பண்ண முடியல, எப்படி நம்ம வந்து வெளி உலகத்தில் எல்லாரு கூடயும் வந்துட்டு எப்படி சொல்கிறது கம்பீட் பண்ண போகிறோம், அவங்க கூட போட்டி, அவங்க கூட எப்போதும் போல் பழக போகிறோம், என்னை வந்து மறுபடியும் எல்லாரும் ஏற்றுக்குவாங்களா, இந்த மாதிரி நிறைய விஷயம் கோத்ரூ பண்ணிச்சு.
ஆனால் என்ன, ஒவ்வொருவரின் வாழ்க்கையும் பல அற்புதங்களையும் அதிசயங்களையும் கொண்டது. அதில் கசப்பான பகுதிகளும் உண்டு. எனவே இந்த வாழ்க்கையை வாழ்ந்துதான் பார்த்து விடுவோம் என உத்வேகத்தோடு தன் வாழ்க்கையை வாழத் தொடங்கிவிட்டார் மோகனாம்பிகை. அதிகம் செலவு ஏற்படுத்தக்கூடிய நோய் வரிசையில் இதுவும் ஒன்று என்றாலும் பெற்றோரின் ஆதரவு, உடன் பிறந்தவர்களின் ஊக்குவிப்பு மற்றும் பொதுமக்களின் உதவியோடு தனது நோய்க்கான மருத்துவ சிகிச்சைகளை செய்து பினாங்கு அறிவியல் பல்கலைக்கழகத்தில் பொலிட்டிக்கல் சயின்ஸ் துறையில் தனது இளங்கலை படிப்பையும் முடித்துவிட்டார் இவர்.
இப்போ நிறைய பேர் என்கிட்ட கேட்பாங்க, இவ்வளோ பிரச்சனை இருந்தும் எப்படி நீங்கள் வந்து இவ்வளோ தைரியமாக இருக்கீங்கன்னு. அதுக்கு ஆக்சுவலி எனக்கு பதிலே இல்லை. ஆனால் நான் நினைக்கிறேன் அதுக்கு மெயின் காரணம் என்னென்னா வந்து எனக்கு நல்ல குடும்பம், எனக்கு நல்ல ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரெண்டு பேர்னால தான் வந்து நான் இன்னைக்கு இவ்வளோ தூரம் இவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்கேன்னா அது ரெண்டு பேர் தான். நாம் அந்த கட்டம் நம்ம அதை கடந்து போகும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்கும், நிறைய இடத்துல விட்டுறலான்னு தோணும். ஆனால் அந்த ஸ்க்ரோல், அந்த டிகிரிலாம் கையில் கிடைக்கும் போது திரும்பி பார்க்கும்போது வந்து இவ்வளோ தூரம் வந்துட்டோம், இவ்வளோ பெரிய விஷயம் செஞ்சிட்டோன்னு. ஸோ கிவ் அப் பண்ணுறதுன்றது வந்து நம்ம ஒரு நிமிஷத்தில் செஞ்சிடலாம். டக்குன்னே போயிட்டு எழுதி கொடுத்துட்டு நான் செய்யலை படிக்கலைன்னு சொல்லிடலாம். ஆனால் வந்துட்டு அப்படி நம்ம எல்லாருமே கிவ் அப் பண்ணிட்டோன்னா நமக்குன்னு ஒரு ஐடென்டிட்டி இருக்காது. நமக்கு நம்ம மட்டும்தான் இருக்கோம். நம்ம சுற்றி எல்லாருமே இருந்தாலும் நமக்கு நம்ம மட்டும்தான்.
இந்நோய் தனக்கு இருப்பதை உணர்ந்த போது ஏற்பட்ட அச்சம் பின்னாளில் மோகனாம்பிகையை தைரியமான ஒருவராக மாற்றிவிட்டது என்கிறார் இவரது தாயார் புஷ்பாவதி. நம் குழந்தை இந்நோயினால் பாதிக்கப்படும் போது பெற்றோர்களாகிய நமது உறுதுணை அவர்களுக்கு அதிகம் தேவை என கூறுகிறார் இவர்.
நம்மளால் அந்த உலகத்துக்கு வந்த பிள்ளைங்க அதுங்க நாமளே கை விட்டுட்டோமா எப்படி? அது ரொம்ப தவறுமா. சாதாரணமாகவே கணவன் மனைவி பிரிஞ்சு போகிறது கூட நான் ரொம்ப கவலைப்படுவேன். அந்த பிள்ளைங்களோட இதுதான். ஒரு பிள்ளையோட நிலைமை என்ன ஆகுது, எவ்வளோ பாதிப்புக்குள்ளாகுது. அப்போ அந்த மாதிரி நோய் வந்துச்சுன்னா அப்போ நமக்கே வந்துட்டா என்ன செய்கிறது? நம்மளை விட்டு போயிட்டால் எவ்வளோ கவலைப்படுவோம். அந்த மாதிரி செய்யவே கூடாது. பிள்ளைங்களை நம்ம தான் பார்க்கணும். கடைசி வரைக்கும் நம்ம என்னால் முடிகிற வரைக்கும் நம்ம அதை செஞ்சு காப்பாற்ற தான் பார்க்கணும். அதுக்கு மேலே கடவுள்கிட்ட வழி, அது நம்ம ஒன்றும் செய்ய முடியாது. ஆனால் இந்த விட்டுட்டு போகிறதோ வேண்டான்னு சொல்கிறதோ அதெல்லாம் ரொம்ப தவறு. பிள்ளைங்களை வந்து அவங்க சோகமாக இருந்தால் கூட நம்ம தான் தைரியம் கொடுக்கணும். நாங்கள் இருக்கிறவங்களுக்கு அப்படி சின்ன பிள்ளைங்களா இருந்தால் அவங்களுக்கு தெரியாது, நம்ம என்னென்ன செய்யணுமோ அதை செய்யணும். இந்த மாதிரி விவரம் தெரிஞ்ச பிள்ளைங்களுக்குன்னா நம்ம தைரியம் கொடுக்கணும். இப்போ மற்றவங்கள கூட எத்தனை பேர் இருக்காங்க அந்த மாதிரி சீக்கா போய் நல்லா வந்தவங்க நம்மளுக்கு தெரிஞ்சு கூட இருக்காங்கம்மா. அந்த மாதிரி உதாரணம் நம்ம சொல்லி காட்டணும்.
மேற்கத்திய நாடுகளில் மட்டுமே அதிக அளவில் கண்டறியப்பட்டுள்ள இந்த மல்டிபிள் ஸ்க்ளரோசிஸ் எனப்படும் நரம்பியல் நோய் தற்போது மருத்துவத்துறையின் முன்னேற்றத்தால் சமீப காலமாக மலேசியாவிலும் பரவலாக கண்டுபிடிக்கப்படுகிறது. இது குறித்த விழிப்புணர்வு பெரும்பாலானோருக்கு குறைவே என்றாலும் இனிமேல் தெரிந்து வைத்துக் கொள்வது அவசியம். அதைவிட அவசியம் இதனால் பாதிக்கப்பட்டோருக்கு நமது தொடர் ஆதரவையும் அன்பையும் வழங்குவதே.